நம்ம சில விஷயங்கள் செய்வோம். அந்த விஷயம் ஒன்று நம்மளோட மனசுக்கு பிடிச்சி நமக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அப்படி இல்லையா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காக, அதாவது நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக, ஃப்ரெண்ட்ஸ்க்காக, ரிலேஷன்ஸ்க்காக அப்படின்னு சில விஷயங்கள் வந்து செய்வோம். அது வந்து அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் சில பேர் நம்மளை பாராட்டினாலும் நம்மளோட குறைகளை கண்டுபிடிச்சி நம்மளோட நேமை டேமேஜ் பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய குறைய மட்டுமே பார்த்து அதை ஒரு பெரிய விஷயமாக்கி நமக்கு பின்னாடி போய் சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்டவங்க நம்மளை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அது நம்மளோட பிரச்சனை கிடையாது, அது அவங்களோட பிரச்சனை தான். அப்படி பண்ணுறவங்கள ஏன் அப்படி நினைக்கிறீங்க, நான் அப்படிப்பட்டவங்க கிடையாதுன்னு சொல்லி அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் நம்மளை நாம ப்ரூஃப் பண்ண முடியாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம் அப்படின்றது வந்து செய்ய முடியாமல் போயிடும். அதனால நம்மளை பற்றி யார் என்ன நினச்சாலும் சரி, எப்படி நினச்சாலும் சரி, கவலைப்படவே வேண்டாம். நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த யாருக்கும் எந்த ஒரு வகையிலையும் பாதிப்பு இல்லாமல் செஞ்சுக்கிட்டே போக வேண்டியது தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க.